1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 5 வாசிங்களேன்.
ஜீவனுள்ள கற்களைப் போல ஆவிக்கேற்ற மாளிகையாகவும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கு பரிசுத்த ஆசாரிய கூட்டமாகவும் கட்டப்பட்டு வருகிறீர்கள்.
பரிசுத்த ஆசாரி கூட்டமாக கட்டப்பட்டு வருகிற மேலான எருசலேமாய் பரிசுத்த புதிய மணவாட்டி சபையை, உன் மணவாளனை சந்திக்க ஆயத்தப்படுகிறேன் சொல்லுகிற சபையே, ஆவிக்குரிய மண்டலம் எங்கும் உள்ளதான் நீதிமான் சத்தியவான் பரிசுத்தவான்களே, உன்னை சுத்திகரித்த ரத்தம், உன்னை பரிசுத்தப்படுத்தின ரத்தம், மாசற்ற குற்றமற்ற ரத்தத்தினாலே நீங்கள் பாவ மன்னிப்பை பெற்று பரிசுத்தமாக்கப்பட்டீங்க. அது நிமித்தமாய் நீங்க ஆவிக்குரிய மண்டலத்திலே தேவனுக்குமா நீங்க எப்படிப்பட்ட தேவ பிள்ளையா இருக்கணும்? வெளியேறப்பட்ட ஆத்மாவா இருக்கணும். வெளியேறப்பட்ட ஆத்மா சாதாரண மனுஷனா அல்ல. நீங்க தேவனுடைய ராஜரிக அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும் உன்னதமான புண்ணியங்களை, ஜோதிகளின் பிதாவினிடத்தில் இருக்கிற புண்ணியங்களை அறிவிக்கும் ராஜரிக ஆசாரி கூட்டமா இருக்கணும். அவருடைய ரத்தம் எவரெல்லாம் மன்னிச்சு வெளியேற்பட்ட ஆத்துமாக்களானவர்களாக ஏசப்பாடு ரத்தம் மீட்டி.